வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் இந்த குமுதாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க என்று எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்னைக்கும் உங்களை மகிழ்விக்க இந்த குமுதா என்றும் உங்க கூட தான் இருப்பேன். இன்னைக்கு நாம ஒரு அருமையான கதையை பற்றி தான் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில் எனக்கு தெரிந்த ஒருவன் அவனது பள்ளி உயிரியல் பாட ஆசிரியை கீர்த்தனாவை ரொம்ப நாள் கழித்து சந்தித்தபோது அவளை மடக்கி அவனது ரொம்ப நாள் ஆசையை முடித்துக் கொண்ட சுவாரஸ்யமான உண்மை கதையை கூறுகிறேன். முழுமையாக கேளுங்கள். கதையை அருமையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத ட்விஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பரா இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். எனது பெயர் அருண் பிரசத். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் +2 படித்துக் கொண்டிருந்தேன். நான் நல்லா படிக்கும் மாணவன். அதே நேரம் வகுப்பில் சேட்டை செய்யும் மாணவனும் நான் தான். எங்களது ஸ்கூல் ஒரு கலவன் ஸ்கூல் தான். அதாவது ஆண் பெண் இரு பாலாரும் படிக்கும் ஸ்கூல். எங்களது வகுப்பில் உள்ள எல்லா பெண் பிள்ளைகளுடன் நான் அடிக்கடி சேட்டை செய்து கொண்டிருப்பேன். நான் நல்ல தைரியமான ஒரு பையன். நான் நல்லா படிக்கிற அப்புறம் நல்ல தைரியமான பையனாக இருப்பதால் என்னை என்னுடைய வகுப்பில் உள்ள நிறைய பெண் பிள்ளைகள் சைடு அடிப்பதும் உண்டு. பட் அந்த நான் அதை பெண்ணாக எடுத்தது கிடையாது. யாரிடமும் நான் மயங்கியதும் கிடையாது. நான் மயங்கிய ஒரே ஒரு தேவதை என்றால் அது என் கீர்த்தனா மிஸ் தான். அன்று ஒரு நாள் நாங்கள் வகுப்பில் உட்கார்ந்திருக்கும் போது எங்களது அதிபர் வந்து உங்களுக்கு உயிரியல் பாடத்திற்கு ஒரு புது ஆசிரியை இன்று வருவதாக சொல்லிவிட்டு சென்றார். நான் அது யார் என்று அறிய ரொம்ப ஆவலாக இருந்தேன். அந்த நேரம்தான் என் கனவு தேவதை சங்கீதா என் வகுப்பிற்குள் வந்தாள். அப்பப்பா, கருப்பு நிற சேலை அணிந்து கொண்டிருந்தாள். அது அவள் கலருக்கு அவளை மேலும் அழகாக எடுத்து காட்டியது. என்ன ஒரு அழகு அவள்! அவள் ஒரு செதுக்கி வைத்த சிலை என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் அழகை இந்த நேரத்தில் வர்ணிக்க எனக்கு வார்த்தைகள் தெரியவில்லை. அவள் அழகோ அழகு, அப்படி ஒரு பேரழகு. அவளுக்கு ஒரு 35 வயது இருக்கும் என்று அந்நேரம் நான் நினைத்தேன். அவள் உள்ளே வந்ததும் எங்கள் எல்லோரையும் பற்றி கேட்டாள். கேட்டுவிட்டு அவளை பற்றியும் சொன்னாள். பட் பாலிடே ஆன் the personal life பற்றி எதுவும் சொல்லல. நான் வேறு ஒருவர் மூலம் அவளது பர்சனல் விஷயங்கள் எல்லாம் அறிந்து கொண்டேன். அவளுக்கு வயது 32 என்றும் அவளுக்கு கல்யாணமாகி இன்னும் குழந்தை இல்லை என்பதும் எனக்கு தெரிய வந்தது. இவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இல்லை என்பது எனக்குள் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தது. இவளுடன் நாம நல்லா க்ளோஸ் ஆயினா நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கலாம் என்று எனக்குள் தோணியது. நான் அதற்கான வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். அதுவரை வகுப்பில் எல்லோருடனும் சேட்டை செய்து கொண்டிருந்த நான் அவளை பார்த்த பின்பு ரொம்ப நல்ல பையனாக மாறிவிட்டேன். அவளை ரசிப்பதற்காகவே பின் பெஞ்சில் இருந்த நான் முன்னாடி வந்து உட்கார ஆரம்பித்தேன். அப்போதுதானே அவளை கிட்ட இருந்து நல்லா பார்க்க முடியும். ஒரு நாள் நான் ஒரு வேலையாக ஆசிரியர்கள் அமரும் ஓய்வறைக்கு சென்றேன். அங்கே உள்ளே என் கனவு தேவதை கீர்த்தனா மிஸ் மேசை மீது கை வைத்து உறங்கிக் கொண்டிருந்தார். நான் சில நோட்டுகளை எடுக்க உள்ளே சென்று தேடிக்கொண்டிருந்தேன்.
அது கீர்த்தனாவின் இடதுபுறம் கீழே இருந்தது. நான் அதை எடுக்க கீழே குனிந்த போதுதான் கீர்த்தனாவின் அழகை இன்னும் அழகாக ரசிக்க ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அவளை அவ்வளோ கிட்ட பார்த்த அந்த நொடி என்னை ஒரு புதிய உலகிற்கு கொண்டு சென்றது. அப்படியே அவளை பிடித்து ஒரு முகம் கொடுத்துடலாமா என்று தோணியது. எனக்குள் பல உணர்வுகள் பொங்க ஆரம்பித்தது. ஆனால் அப்படி செய்தால் பெரிய பிரச்சனை ஆயிடும் என்று சிறிது நேரம் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். திடீர்னு அவளிடம் சற்று அசைவு தெரியவே நோட்டுகளை எடுத்துக்கொண்டு வெளியேற முயற்சித்தேன். அப்போது அவள் சத்தம் கேட்டு மேலே எழுந்து, என்னப்பா என்றாள். நான் விவரத்தை கூற அவள் சரி என்றாள். அடுத்து நான் தான் உங்க கிளாஸ்க்கு வரணும், வா போலாம் என்று மேசையில் இரண்டு கைகளையும் ஊன்றி எழுந்தாள். அவள் எழும்பும் போது அவளது அழகை சைட் வியூவில் இருந்து ரசிக்க ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அட அட, என்ன ஒரு அழகு! ஐ, அவளை எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் அழகாக தான் இருக்கிறாள். அப்புறம் அவள் என்னுடன் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளிடமிருந்து ஒரு வாசனை வந்தது. அது என்னை மயக்கமடைய செய்தது. அது அவள் போட்டிருந்த பெர்ஃப்யூம் வாசனை. அது மேலும் எனக்குள் எரியும் தீயை கொழுந்துவிட்டு எரியச் செய்தது. என்னால் அதுக்கு அப்புறம் முடியாதுன்னு தெரிஞ்சது. நான் அவளிடம் பெர்மிஷன் வாங்கி கொண்டு சென்று என் வேலையை காட்டினேன். நன்றாக வேலையை முடித்துவிட்டு மீண்டும் வகுப்பறைக்கு சென்று விட்டேன். இதுவரை இல்லாத ஒரு பயங்கர சந்தோஷமாக இருந்தது அன்று. அதற்கு காரணம் என் தேவதை கீர்த்தனாதான். அன்று முதல் அவளை தினமும் விதவிதமாக பார்த்து ரசித்தேன். பின்னர் எனது பள்ளிக்காலம் முடிவடைந்தது. எனது அப்பாவும் சென்னையில் புதிய பிசினஸ் ஆரம்பிப்பதால் நாங்களும் அங்கிருந்து சென்னைக்கு வந்துவிட்டோம். நான் காலேஜிற்கு சென்று கொண்டே எனது அப்பாவிற்கு துணையாக பிசினஸையும் பார்த்து கொண்டிருந்தேன். நான் அங்கிருந்து வந்ததும் அவளை ரொம்ப மிஸ் பண்ணினேன். பின்னர் வேறு வழியில்லை என்று எனக்கு புரிந்தது. அப்படியே 2 ஆண்டுகள் கழிய அவளை மறந்துவிட்டேன். பின்னர் ஒரு நாள் அவளை சாலையில் எதிர்பாராமல் பார்த்தேன். பழைய நினைவுகள் எல்லாம் மீண்டும் எனக்குள் வந்தது. முன்பு பார்த்தது போல் இன்னும் பயங்கரமாக தான் இருந்தாள். அவள் அழகு மேலும் கூடியிருக்கே தவிர கொஞ்சமும் குறையவில்லை. அவளை பார்த்ததும் எனக்குள் இனம் புரியாத சந்தோஷம். சரி, நாட்கள் ஓடிட ஒரு நாள் அவளை டீமார்ட்டில் பார்த்தேன். ஒரு ப்ளூ கலர் சேலையில் அவளது அழகை காட்டியும் காட்டாமலும் வலம் வந்து கொண்டிருந்தாள். நான் எனது மொபைலில் அவளை நன்கு படம் பிடித்துக் கொண்டு அவளிடம் சென்று பள்ளிக்காலம் குறித்து அறிமுகம் செய்து கொண்டேன். அவள் என்னை விசாரித்துவிட்டு சரி பார்ப்போம் என்று நகர்ந்தாள். நான் இவளை எப்படியாவது மடக்க வேண்டும் என்று நான் வெளியே வந்து அவளது இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து அதில் காற்றை கழட்டிவிட்டு சிறிது தூரம் சென்று நின்று கொண்டிருந்தேன். அவள் வந்து வண்டியில் பொருட்களை வைத்துவிட்டு ஸ்டாண்ட் எடுக்கும்போது வண்டி காற்று இல்லை என்று நின்று கொண்டிருந்தாள். நான் சென்று நீங்கள் இங்கே இருங்கள், நான் சென்று சரி செய்து வருகிறேன் என்று எனது வண்டியின் அருகே அவளை நிற்க செய்துவிட்டு வண்டியை காற்று அடித்து மீண்டும் அவளிடம் கொடுக்கும்போது அருகில் எங்கேயும் பஞ்சர் கடை இல்லை, இப்போதைக்கு காற்று நிரப்பியுள்ளேன், அது புரந்தாயிடும், நீங்கள் முன்னால் சொல்லுங்கள் மேடம், நான் உங்கள் பின்னால் வருகிறேன் என்று சொல்ல அவள் மிக்க நன்றி, நான் விரைவில் வீட்டுக்கு போகணும், நல்ல வேளை எனக்கு உதவி செய்தாய் என்று நன்றி சொல்லிவிட்டு வண்டியில் கிளம்பினாள். சரி, நானும் அப்படியே அவளை பின்தொடர அவளது வீடு வரைக்கும் பின்தொடர்ந்து சென்றேன். அவள் நன்றி சொல்லிவிட்டு உள்ளே வர சொன்னாள். நான் உள்ளே சென்றேன். அது ஒரு தனி வீடு. வீட்டை சுற்றியும் தென்னை மரம், நிறைய செடிகள் இருந்தது. பக்கத்துக்கு வீட்டிலிருந்து பார்த்தால் உள்ளே இருப்பவர்கள் தெரிய மாட்டார்கள். உள்ளே சென்றேன். அவள், இரு நான் உனக்கு காஃபி போடுறேன் என்றாள். நான் ஹாலில் அமர உள்ளே கிச்சனில் அவள் காஃபி போட்டுக் கொண்டிருந்தாள். வண்டியில் வரும்போது அவள் புடவை இழுத்து கட்டியிருந்தாள். ஆனால் இப்போது சிறிது அளவு, அதாவது ஒரு மடிப்பு தெரியும்படி எடுத்து கட்டியிருந்தாள். நான் அவளை நன்று புகைப்படம் பிடித்து கொண்டேன். அவளிடம் முன்னேறி எதுவும் செய்ய அச்சமாக இருந்தது. அவளை நல்ல நட்பிற்கு கொண்டு வந்த பிறகு மடக்க வேண்டி எண்ணியிருந்தேன். அவள் வந்தால் இருவரும் காஃபி அருந்திவிட்டு அவளிடம், உங்களுக்கு கணினி தொடர்பாக உங்கள் பள்ளியில் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னை அணுகவும் என்று எனது நம்பரை கொடுத்தேன். அவளது நம்பரையும் வாங்கிக் கொண்டேன். ஆனால் சுமார் ஒரு 2 மாதமாக அவளை நானும் தொடர்பு கொள்ளவில்லை. பின்னர் ஒரு நாள் மாலை அவளது நம்பரிலிருந்து எனக்கு கால் செய்து ஒரு உதவி வேண்டும் என்றாள். நேரில் சென்று கதவை தட்டினேன். அன்று அவள் ஊதா கலர் புடவை அணிந்திருந்தாள். உள்ளே சென்றேன். உள்ளே அவளது கணவர் இருந்தார். அவரிடம் என்னை அறிமுகம் செய்து வைத்துவிட்டு இருவருக்கும் டீ போட கிச்சன் சென்றாள். நான் பின்னால் சென்று தண்ணீர் வேண்டும் என கேட்டேன். அவள் தண்ணீர் எடுத்துக் கொடுக்கும்போது அப்படியே அவளது கையையும் சேர்த்து தடவிக்கொண்டே வாங்கினேன். நான் அவளது கையை தடவும்போது எனது கைப்பட்டதும் அவளது கண்ணில் ஒரு பரவசம் பார்த்தேன். அது எனக்கு ஒரு நல்ல அறிகுறியாக தெரிந்தது. வாங்கி குடித்துவிட்டு வந்து ஹாலில் அமர்ந்தேன். அவரது கணவர் வேலையாக வெளியில் செல்வதற்காக தயாரானார். நானும் சரி, இன்னைக்கு கீர்த்தனாவுடன் விளையாட வேண்டியதுதான் என்றிருந்தேன். அவள் வந்து தனக்கு பள்ளியில் உயிரியல் சம்பந்தப்பட்ட காணொளி தயார் செய்து தர வேண்டும் என்று அதற்கு தேவையான விவரங்களை கொடுத்தாள். நான் சரி என்றேன். அவள் இது கொஞ்சம் முக்கியமான காணொளி, தங்கள் பள்ளியின் பெருமையை காட்ட வேண்டிய போட்டி என்பதால் கொஞ்சம் அற்புதமாக வேண்டும் என கெஞ்சி கேட்டாள். அவள் கெஞ்சும் அந்த அழகு என்னை ஒரு மாதிரி ஆக்கியது. எனக்கு அந்த இடத்திலேயே அவளுடன் விளையாடத் தோணியது. சிறிது என்னை சமாதானப்படுத்திக் கொண்டு அவள் கேட்டவாறு அனைத்து விவரங்களையும் தெளிவாக விளங்கும்படி ஒரு வீடியோவை உருவாக்கி அதனை 2 நாட்கள் கழித்து அவளிடம் கொடுக்க அவளது வீட்டிற்கு சென்றேன். உள்ளுக்குள் இன்று அவள் எவ்வாறு சாரி அணிந்திருப்பாள் என்ற யோசையுடன் தான் சென்றேன். காலிங் பெல்லை அடிக்க சிறிது நேரம் கழித்துதான் வந்து கதவை திறந்தாள். கதவை திறந்ததும் நான் அப்படியே சொக்கி போய் நின்றேன். அன்றைக்கு அவள் ஏதோ வீடு வேலை செய்து கொண்டிருந்து இருப்பாள் போல அழகையும் சுமார் 2-3 மடிப்புகள் தெரியும் அளவிற்கு நின்று கொண்டிருந்தாள். நான் தலை சுற்றி போய் நின்றிருக்க அவளே என்னை அழைக்கும் வரை உலகை மறந்து போயிருந்தேன். பின்னர் அவளிடம் அந்த வீடியோவை காண்பிக்க அவள் மகிழ்ச்சியடைந்தாள். அடுத்த நாள் பள்ளியில் சமர்ப்பித்து அங்கே நல்ல பாராட்டுக்களையும் பெற்றுக்கொண்டாள். அந்த பாராட்டுக்கள் எல்லாத்துக்கும் காரணம் நான் என்பதால என்னை அவள் பாராட்டி நன்றி சொல்ல 2 நாள் கழித்து வீட்டுக்கு அழைத்தாள். நான் சென்றேன்.
அங்கே சென்றபோது வீடு திறந்திருந்தது. அவள் உள்ளே குளித்துட்டு இருந்தாள். நான் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவள் நான் ஹாலில் இருப்பது தெரியாமல் அப்படியே வெளியில் வந்தவள் என்னை கண்டவுடன் வெக்கத்தில் ரூமிற்கு ஓடினாள். என் கண்களை என்னால் நம்ப முடியவில்லை. நான் பார்த்த காட்சி என்னை சிறிது நேரம் கிறங்கடிக்க செய்தது. அவளை முதன் முதலாக அப்படி பார்த்தேன். எனக்கும் சொல்ல முடியா சந்தோஷம். நான் ஒன்றும் காட்டிக்காமல் அமர்ந்து இருந்திருந்தேன். அவள் ஒரு மாதிரி நெளிந்து கொண்டே வந்தாள். வா அருண் என்றாள். நான் ஒரு திமிரான புன்சிரிப்பு சிரித்தேன். அவள் பார்த்திட்டியா, எல்லாத்தையும் பார்த்திட்டியா என்றாள். நானும் ஆமா என்று மெதுவாக சிரித்து கொண்டே சொன்னேன். அப்புறம், சும்மா சொல்லக்கூடாது, இறைவன் உன்னை ரொம்ப நேரம் எடுத்து படைச்சிருப்பாரு போல என்றேன். அவள் ஏன் இப்படி சொல்லுகிறாய் என்று கேட்டால், நான் அவளை விதவிதமா வர்ணித்து சொல்லச் சொல்ல அவளது முகம் பிரகாசமாவதைக் கண்டேன். அவள் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கரெக்டாவது தெரிந்தது. அவளுக்கு இதுதான் வீக்னஸ் என்பது எனக்கு தெளிவாக புரிந்தது. நான் இதுதான் வாய்ப்புன்னு மெதுவாக அவளது கையை பிடித்தேன். அவள் எதுவும் சொல்லவில்லை. அப்படியே அவளது கன்னத்தை பிடித்து மெதுவாக ஒரு முகம் வைத்தேன். அவள் வெட்கப்பட்டாள். அப்போது எனக்கு விளங்கியது அவள் ஆட்டத்துக்கு தயார் என்று. எனது ஆட்டத்தை ஆரம்பித்தேன். எங்கள் விளையாட்டு ஆரம்பமானது. ஒரு 3 மணி நேரம் எங்கள் விளையாட்டு நடைபெற்றது. நல்லா விளையாடி களைச்சு போனோம். பின் நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த சம்பவத்திற்கு பின்னிருந்து எங்களுக்குள் ஒரு புதிய உறவு உருவானது. எங்கள் ஆட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. எங்கள் உறவு இன்று வரைக்கும் சென்று கொண்டேதான் உள்ளது. கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இதுபோல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.